வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது மிக மிக அதிமுக்கியமான பதிவு. அப்படி என்ன பதிவு அப்படின்னா, இறந்தவர்களை பூமியில் புதைப்பதா அல்லது தகனம் செய்வதா? தகனம்னாக்க எரிப்பதுன்னு பேர். இது பற்றி தான் தங்களுக்கு முழு விளக்கமாக தர்மசாஸ்திரத்தில் என்ன சொல்லி இருக்கிறதோ அதை பூரணமாக உங்களுக்கு சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை அனைவரும் கடைபிடித்து கொண்டு அதன் பிரகாரம் தங்களது குடும்பத்தில் இறந்தவர்களுக்கு இந்த பதிவிலே சொன்ன பிரகாரம் செய்ய வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அதாவது இறந்தவர்களை தகனம் செய்வதா அல்லது பூமியில் புதைப்பதா? தர்மசாஸ்திரத்தில் என்ன சொல்லிப்பட்டுள்ளது என்றால், ஜனனம் எடுத்து மரணம் அடையக்கூடிய அனைவருமே தன தகன சம்ஸ்காரம்தான் செய்ய வேண்டும். தகனம்னாக்க எரிக்கத்தான் வேண்டும், புதைப்பது கூடாது என்று சொல்லப்பட்டுள்ளது. இது எப்போலேருந்து ஆரம்பிச்சதுங்கிறத விளக்கமாக சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ரொம்ப பிரமாதமான விளக்கமாக சொல்கிறேன். இந்த கலியுகம் வந்து ஆரம்பித்து நாலு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஐந்தாவது வருஷம் இது. அதாவது கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம். அதில் இந்த கலியுகமானது ஆரம்பித்து எவ்வளவு வருஷமாறுது அப்படின்னாக்கா ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு வருஷம் முடிஞ்சு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சாவது வருஷம் இப்போ நடக்கிறது கலியுகத்தில்.
அப்போ இந்த கலியுகத்தில் வந்து கிறிஸ்தவ சமயம் அப்படிங்கிறத ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷம் ஆகுது. இஸ்லாமிய சமயங்கிறது ஆரம்பித்து ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்து வருடங்கள் ஆகிறது. அப்போ இதை வச்சு நம்ம கணக்கு பண்ணினோம்னா இந்த கலியுகம் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நூற்றி மூவாயிரத்தி நூற்றி ஒரு வருஷம், அதாவது மூவாயிரத்தி நூற்றி ஒரு வருஷம் வரைக்கும் கலியுகம் ஆரம்பித்து எல்லாருமே இந்து சமயத்தில் தான் இருந்திருக்கா. எல்லாருக்குமே வந்து தகனம் தான் பண்ணியிருக்கா. வெறும் நான்கு வர்ணக்காரர்கள்னு மட்டும்தான் இருந்திருக்கா அது வரைக்கும். அதாவது பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்திரன் அப்படிங்கிறது நாலு வர்ணக்காரர்கள் தான் இருந்திருக்கா. எந்த விதமான ஜாதிகளும் கிடையாது. இந்த கலியுகம் ஆரம்பித்து நான் சொல்கிறேன் உங்களுக்கு, திரேதாயுகம், துவாபரயுகம், கிருதயுகம் அதிலெல்லாம் வந்து சுத்தமாகவே கிடையாது. எந்த விதமான ஜாதிகளுமே கிடையாது. வர்ணங்கள் மட்டும்தான் இருந்திருக்கு. கலியுகத்துலேயும் இந்த மூவாயிரத்தி நூற்றி ஒரு வருஷம் வரைக்கும் இருந்திருக்கு. எப்பொழுது இந்த கிறிஸ்தவ சமயமானது ஆரம்பித்ததோ, அதாவது கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருஷமாக இந்த கலியுகத்தில் அவர்களுக்கென்று ஒரு வழிமுறையை அவர்கள் அமைத்து கொண்டு அவர்கள் இறந்தவர்களை பூமியில் புதைக்க ஆரம்பித்தார்கள். அதன் பிறகு வந்த இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர்கள் அவர்களுக்கென்று ஒரு வழிமுறையை வகுத்து கொண்டு கிறிஸ்தவர்களையே பின்பற்றி அவர்கள் பூமியில் புதைக்க ஆரம்பித்தார்கள் இறந்தவர்களை. ஆனால் நமது மொத்தமாக உள்ள இந்து சமயத்திலே சொல்லப்பட்டது என்னவென்றால் தகனம்தான் செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? இந்த கிறிஸ்தவ சமுதாயத்தையும் இஸ்லாமிய சமுதாய மக்கள் அவர்கள் அந்த சம சமயத்தை சார்ந்தவர்கள் எதை செய்கிறார்களோ அதை நாமும் செய்வோம் அப்படின்னுட்டு ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து இப்போ இந்த தலைமுறையில் இருக்கிறவா உங்கள் பேரில் தப்புன்னு நான் சொல்ல வரல. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருஷத்துக்கு முன்னாலேயே நம்ம முன்னோர்கள் இதை ஆரம்பித்து வைத்து விட்டார்கள். இந்த கலியுகம் ஆரம்பித்து மூவாயிரத்தி நூற்றி ஓரு வருஷத்துக்கு அப்புறமா தான் மனிதனாகப்பட்டவன் ஜாதி மதம் அப்படிங்கிற ஒரு வெறியானது வந்தது மனுஷனுக்குள்ள. நீ உயர்ந்தவனா நான் உயர்ந்தவனான்னு. மொத்தத்தில் மானிட பிறவிகளாக பிறந்த ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, யாருமே உயர்ந்தவன் கிடையாது. எல்லாருக்கும் உயர்ந்தவன் ஒருத்தனே ஒருத்தன் தான், ஆண்டவன் இறைவன் தான். அவன்தான் உயர்ந்தவன். எல்லாருமே சமமாக உள்ளவர்கள் தான். இதில் உயர்வு தாழ்வு எதுவுமே கிடையாது. ஒவ்வொரு மனிதனும் ஜனனம் எடுக்கும் பொழுது, பிறக்கும் பொழுது அவனுடைய உடலிலேயே பஞ்சபூதங்கள் இருக்கிறது. நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். அதாவது நீர், நிலம், காற்று, ஆகாயம், பூமி. நம்ம உடம்புல ஆகாயம் எது? எல்லாருக்குமே மனித மனிதனாக பிறந்தவர்கள் எல்லோருக்குமே வந்து பிரதானமாக இருக்கக்கூடியது ஆனால் சிரசு, அதுதான் ஆகாயம். காற்று எது? நம்ம மூச்சு விடக்கூடிய அந்த ஹிருதயத்தில் இருக்கக்கூடிய காற்றானது. பூமியானது எது? வயிறு தான் பூமி. நாம் சாப்பிட்ற வயிறு தான் பூமி. அதை சாப்பிட்ட உடனே அதை ஜீரணம் பண்ணுறது பார்த்தீங்களா, அடிவயிறு. அந்த அடிவயிற்றில் தான் அக்னி பகவான் வாசம் பண்ணுறார். அவர் தான் வந்து எல்லாத்தையும் பிரமாதமாக தேவையில்லா தேவை உள்ளதை வந்து ரத்தத்துக்கு அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் தேவையில்லாததை வெளியே தள்ளுறதுக்கு மலமாக வருது. நம்ம ஜலம் சாப்பிடலன்னா கூட நம்ம உடம்புலேயே வியர்வை வரும், சிறுநீரானது நம்ம கழிப்போம். அப்போ இயற்கையாகவே வருண பகவான் ஜலமானது நம்ம உடம்புல இருக்குது. அப்போது இதைத்தான் சொல்கிறது வேத தர்ம சாஸ்திரம். எப்படி ஒரு மனிதன் பஞ்சபூதங்களுடைய இயற்கையுடன் பிறக்கின்றானோ அதே பஞ்சபூதங்களினுடைய அவனுடைய காலமானது கூடிய மரணம் அடைந்து விட்டால் பஞ்சபூதங்களின் மூலமாக அவனுக்கு செய்யக்கூடிய சம்ஸ்காரங்களை தகனம் செய்தால்தான் அவன் அவனுடைய அந்த ஸ்தூல ரூபமானது போய் சேருகிறது. அதாவது ஒரு மனுஷன் வந்து போயிட்டான்னாக்கா அந்த பூத உடல் தான், அந்த பூத உடலை எரிக்கணுன்றாங்க, தகனம் பண்ணணும். எதுக்காக தகனம் பண்ணணும்? முதல்ல பூமியில் போட்டு அவளுக்கு வேண்டிய அதெல்லாம் எல்லாத்தையும் செய்யறோம் பூமி. ரெண்டாவது பார்த்தோம்னாக்க அக்னி பகவான், அதாவது தகனம் பண்ணுறோம். அந்த தகனம் பண்ணிட்டு அந்த தகனமானது காற்று வாயு, அது மூலியமாக என்ன பண்ணுறது, ஆகாயத்துக்கு போகிறது. அந்த ஆகாயத்துக்கு போச்சுன்னா அந்த அக்னியானது நீத்து போச்சுன்னா இந்த சரீரத்தில் இருக்கக்கூடிய அந்த மேலே நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த தோலானது சாம்பலாக போயிடுறது. ஆனால் எலும்பானது அப்படியே தான் இருக்கும், கருப்பாக தான் இருக்கும். அது எலும்பு எலும்பு ஒன்றும் ஆகாது. அந்த சாம்பல் எடுத்துன்னு போய் ஜலமாக இருக்கக்கூடிய நதியிலே கரைக்க வேண்டும் ஜலத்தில். அப்போது ஒரு மனுஷன் வந்து ஜனனம் எடுக்கும் பொழுது பஞ்சபூதங்களோடு இருக்கிறவன் மறுபடியும் பஞ்சபூதங்களோட போனாதான் அவனுக்கு இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான சொர்க்கலோகமோ அவன் செஞ்ச பாப புண்ணியங்களுக்கு ஏற்ற மாதிரி என்ன பலன் உண்டோ அது கிடைக்கும். சரி, இந்த பூமியில் படைக்கிறதுனால என்ன, எப்படி இந்த பூமியில் படைக்கிறதுங்கிறத வந்தது, அதான் நான் உங்களுக்கும் சொல்லிட்டேன் ஏற்கனவே. அதை பார்த்து தான் நம்ம கற்றுண்டா அப்படின்னுட்டு. இதில் என்ன ஆச்சுன்னா, இப்போ ஒரு நூறு வருஷமாக தான் இன்னும் ரொம்பவும் ஜாஸ்தியாக போச்சு. அது என்னன்னாக்கா, சிவபெருமானுடைய சிவலிங்கத்தை வச்சு காரியம் பண்ணுறது, சிவலிங்கம் முடித்து காரியம் பண்ணுறது அப்படிங்கிறத அது ஒரு குரூப் ஆரம்பிச்சிருக்கா. அது அவளுடைய மனசுக்கு ஏற்ற மாதிரி. அதையும் செய்யலாமா அப்படின்னாக்கா, பகவானாகப்பட்டவர் வந்து பித்ரு காரியத்தில் வரும்பொழுது எப்படி அந்த இடத்துல வருவார்? பித்ருக்களை வந்து பித்ருலோகத்துக்கே இவளோட முன்னோர்களை சொல்லி தான் செய்ய முடியுமே தவிர சுவாமி கிட்டக்க டைரெக்டாக போக முடியாது. ஏன்னா நம்மளாம் மனுஷன், நாம் நித்தியமும் பாவமும் பண்ணுறோம், புண்ணியமும் பண்ணுறோம்.
அப்படி இருக்கும்போது நம்மளாம் இறைவன் ஆகிட முடியாது, யாராலையும் முடியாது. அது சித்தர்களாகட்டும், ஞானிகளாகட்டும், யா யாராக இருக்கட்டும். அப்போ அந்த பூமியில் புதைக்கிறதுனா என்ன ஆகுது? வெறும் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. பூமிங்கிற அந்த ஒரு பஞ்சபூதங்களில் ஒரே ஒன்று மட்டும்தான் இருக்குது. காற்று கிடையாது, ஆகாயம் கிடையாது. ஏன்னா அதெல்லாம் நம்ம வந்து புதைச்சிடுறோமே. அக்னி கிடையாது, ஜலமும் கிடையாது, இந்த நாலும் கிடையாது. அப்போ அந்த பிரேதம், அதாவது அந்த பூத உடல் வந்து இருக்குது, அதை வந்து மண்ணானது அரிசி தின்னுடும் தோலை. நாளடைவில் அதை அரிசி தின்னுடும். ஆனால் எலும்பு கூட அப்படியே தான் இருக்கும். அப்போ என்ன பண்ணுவா? யாரோ ஒருத்தர் வரா, இன்னொருத்தர் புதைக்கணும்னுட்டு. அப்போ அந்த எலும்பு கூட தூக்கி வெள்ளை தூக்கி போட்டு அவள் என்ன பண்ணுவா? இதை புதைப்பா. நல்லா புரிஞ்சிக்கணும் நீங்கள்லாம். அப்போது தர்மசாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்கிறது? புதைப்பது என்பது கூடாது. அதாவது நம்மளுடைய சேனலில் பதிவிடப்படக்கூடிய பதிவுகள் அனைத்துமே ஆதாரத்தோடு உண்மையாக பதிவிடப்படக்கூடிய பதிவுகள். யாரையும் உங்களை வந்து சந்தோஷப்படுத்துறதுக்காக பதிவு பதிவிடப்படல. நீங்கள் எல்லாரும் எப்படி நாம் மனிதனாக பிறந்த நாம் அனைவருமே எப்படி வாழ்க்கையை கடைப்பிடிக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும். ஆனால் இந்த பதிவு எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு கசப்பாக தான் இருக்கும், எல்லாருக்குமே கசப்பாக தான் இருக்கும். ஏன்னா உண்மைங்கிறது வந்து இந்த கலியுகத்தில் அது யாரையும் போய் அவ்வளோ தூரத்தில் சேராது. ஆனால் உங்களுக்கு நான் பொய் சொன்னேன்னு வச்சுக்கிங்க, அது இன்றைக்கி பல லட்சம் கோடி பேருக்கு போய் சேரும். ஆனால் உண்மைக்கு என்றைக்கும் மதிப்பு உண்டு. இத்தனை வருஷமாக இல்லாமல் இப்போ மட்டும் நீங்கள் ஏன் பதிவு பண்ணுறீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா எல்லாரும் பண்ணிட்டு இருக்கிற இந்த பஞ்சபூதங்களுடைய ஆக்கிரமிப்பு இப்போ ரொம்பவும் மோசமாக இருக்கே அப்படிங்கிற ஆதங்கத்தில் தான் இந்த பதிவை வந்து உங்களுக்கு பதிவிடுறேன். ஆகவே அனைவரும் இனியாவது தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ யாரேனும் மரணித்து இறந்து விட்டால் தயவு செய்து அவர்களுக்கு தகனம் செய்யுங்கள். தகனம் செய்துவிட்டு மறுநாள் சஞ்சயனம், சஞ்சயனம்னாக்கா இரண்டாவது நாள் அந்த அஸ்தியை எடுத்துகிட்டு போய் கொண்டு போய் கரையுங்கோ. ஆனால் இப்போல்லாம் இன்றைக்கி என்ன என்ன வந்து போச்சு, எலக்ட்ரானிக்னு வந்துடுது. அதில் அனுப்பிச்சுட்றா. அன்றைக்கே சாயந்தரமே தகனம் பண்ண அன்றைக்கி சாயந்தரமே கொண்டு போய் கரைச்சிடலாம். அந்த கரைக்கிறது தான், அந்த சாம்பலை கரைக்கிறது தான் விசேஷம். அதனால் எல்லாரும் அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு உங்களது குடும்பத்தில் யாரேனும் இறந்து விட்டால் இதன் பிரகாரம் செய்யுங்கள் என்று உங்கள் அனைவரையும் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். சுபம் அஸ்து.